முருகப்பெருமான் துணை. மகான் ஜமதக்கனி அருளிய துல்லிய ஆசினூல். சுவடி வாசித்தளித்தவர் T. ராஜேந்திரன், MA., B.Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. 17.02.2024 சனிக்கிழமை. ஆறுமுகனார் அவதாரமாக வந்த அண்ணலே அரங்க மகானே, ஏறுமுகம் உலகோர் அடைய ஏழாம் படை வீடு படைத்தனல் படைத்தனல் ஞான தேசிகனே, பாருலகில் உன் பெருமை கூறி தடையற சோபகிருது சால் திங்கள் தக்க திகதி தக்க பஞ்ச திகதி காரிவாரம் சோபகிருது வருடம் மாசி மாதம் 5ஆம் நாள் 17.02.2024 சனிக்கிழமை. வாரமதில் துல்லிய ஆசியை வழங்குவேன் ஜமதக்கினி யானும் சோரமிலா ஞானயுகம் அமைய சுப்பிரமணியர் வழிபாடு தன்னை உரைப்பேன். உரைக்கவே சுப்பனுக்கு மிஞ்சிய உலகினில் கடவுள் இல்லை, அறத்தில் அன்னதானத்துக்கு மிஞ்சிய ஆகமம் ஏதுமே இல்லை என்பேன். என்கவே சரவண சுடரேற்றி எங்கும் வழிபாடு தன்னை சண்முகனார் பேரில் செய்ய சகலருக்கும் சுப்பிரமணியர் ஞானம் ஞானம் சித்தி ஆகியே நான்கு முகனார் ஆசியும் கிட்டி தான தர்ம சிந்தை தொடர்பு தனிப்பெரும் கருணை வடிவாகி ஆகியே அரங்கன் வழிகாட்டலில் அனைவரும் ஞானிகளாகி அகிலத்தில் மாற்றம் புரிவர். அறம் தர்மம் நிரம்பும்படி நிரம்பும்படி சேவைகள் ஆற்றி நிலவுலகில் தர்மம் வளர்ப்பர். வரம்புக்குரிய கட்டுப்பாடில்லா வரம்பல அடைந்த உலகில் உலகில் சாதி மத இன பேத உயர்வு தாழ்வு கருதாபடி வேலவன் ஆசி பெற்றவர்களாக வினைகளை வென்று வாழ்வர். வாழ்வரே அரங்கன் தேடிய வரம் பெற்ற ஞானிகளாக ஊழ்வென்று உலகினை மாற்றும் உயர் சக்திகளாக சகலதுமாக ஆகவே மாற்றம் தேற்றம் அடைந்து கலியுகம் தனை யுகமாற்றி ஞான யுகம் படைப்பர். உரைத்திட்ட துல்லிய ஆசி முற்றே சுபம்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மகத்துவ.